Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 23 BQ 8076 Tata Ace HT வண்டி வந்து 2013 மாடல், 3 ஓனரு. வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து எஃப்சி உங்களுக்கு 12 மாதம், இன்சூரன்ஸ் 12 மாதம் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக எடுத்து கொடுத்துருவாங்க. வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி நீங்கள் எந்த ஊருக்கு வண்டி வாங்குறீங்களோ அந்த ஊருக்கு சிசி எடுத்து கொடுத்துருவாங்க. வண்டி ஆல்ரெடி கேன்சல் பண்ணி வச்சுருக்குது, ஹெச்பி கேன்சல் பண்ணி வச்சுருக்குது. எடுத்துகிட்டு போனால் அப்படியே உங்கள் ஊரில் நீங்கள் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு வண்டி ரெக்கார்டு எல்லாமே கிளியராக கொடுத்துட்றாங்க. சரண்டர் பண்ணி ரெக்கார்டு எல்லாமே கையிலே இருக்குது. வண்டியை நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள். வண்டியில் டயர் கண்டிஷன் பாருங்கள், இது ஆஃப் கண்டிஷனுக்கு மேலே இருக்குது. பேக் டயர் ஒரு கம்மியாக தான் இருக்குது. பெயிண்டிங்கெல்லாம் பக்கா கிளாரிட்டியாக இருக்குது. எஃப்சிக்காக ரெடியாகவே இருக்குது. வண்டியை நீங்களும் நேரில் வந்து சேஸ் வெல்டு இருக்கா, பெண்டு இருக்கா, தொட்டி ஓட்டை இருக்கா, சேஸ் நம்பரெல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் ஒரு தடவை நல்லா செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு தெரிஞ்சவங்களை கூப்பிட்டு வந்து கூட செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட ஏதாவது டாடா ஏசி பிக்கப் தோஸ்து இருந்தாலும் எங்களுக்கு ஏற்ற விலையில் இருந்தால் நாங்கள் எடுத்துக்கிறோம். விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும்னாலும் பண்ணி தருவோம். நம்ம சேனல் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். தொட்டி கண்டிஷன் பாருங்கள், தொட்டியும் நல்லா தான் இருக்குது. 13 மாடலாக இருந்தாலுமே லோ பட்ஜெட்டில் வண்டி வாங்குறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். பாருங்கள், தொட்டி நல்லாவே இருக்குது. நம்ம கட்டவண்டி சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த Tata Ace HT வண்டியோட ரேட்டு வந்து 2,50,000 ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ கிடையாது. நேரில் வாங்க, முன்ன பின்ன பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. நேரில் வந்து பேசுங்க, முன்ன பின்ன அனுசரித்து உங்களுக்கு தகுந்த ரேட்டில் நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் CIBIL score, PAN card, Aadhaar card, cheque எல்லாம் கரெக்டாக இருந்தால் மட்டும் இந்த வண்டிக்கு ஒரு 1.5 லட்ச ரூபாய் வரைக்குமே ஃபைனான்ஸ் வசதியை வாங்கி கொடுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. லிமிட்டட் ஃபைனான்ஸில் கிடைக்கும். உங்களுடைய ட்ராக் நல்லா இருந்தால் தான் உங்களுக்கு ஃபைனான்ஸ் அப்படிங்கிறது கிடைக்கும். வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. நேரில் வந்து ஓட்டி பாருங்கள், ட்ரையல் பாருங்கள். உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், இன்சைடும் நல்லாயிருக்கு. இது 13 மாடல் அப்படிங்கிறதுனால கிலோமீட்டர் அதிகமாக தான் ஓடி இருக்கும். 2,22,000 கிலோமீட்டரும் ஓடி இருக்குது. ஒரிஜினல் ஓட்டம் தான். 3 ஓனர் அப்படிங்கிறதுனால இது கிலோமீட்டர் அப்படிங்கிறது அதிகமான கிலோமீட்டரெல்லாம் சொல்ல முடியாது. வண்டி வந்து 2013 மாடல், 3 ஓனரு, Tata Ace HT, FC 12 மாதம், இன்சூரன்ஸ் 12 மாதம் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக எடுத்து கொடுத்துருவாங்க. ஆல்ரெடி ஹெச்பி கேன்சல் பண்ணியாச்சு. சரண்டர் பண்ணி ரெக்கார்டு எல்லாமே கையிலே இருக்குது. நீங்கள் எந்த ஊருக்கு வண்டி வாங்கினாலும் சிசியும் எடுத்து கொடுத்துருவாங்க. வண்டி மேலே கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி ரெக்கார்டு கிளியராக கொடுத்துருவாங்க. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். நேரில் வந்து ட்ரையல் பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாம். ரேட்டு வந்து 2,50,000 ரூபாய் சொல்கிறாங்க. ஃபைனான்ஸ் வசதியுமே ஒரு 1.5 வரைக்கும் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். லோ பட்ஜெட்டில் டாடா ஏசி சொந்த யூஸுக்கு வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள்.